بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. இன்றைய இந்த மாதாந்த தர்பியா நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரர்களையும் முதற்கண் வரவேற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்று எனக்கு தந்திருக்கின்ற தலைப்பு, வாருங்கள் பெருநாளை கொண்டாடுவோம். உண்மையில் பெருநாள் என்பது மகிழ்ச்சிகரமான சந்தோஷமான ஒரு நாள், கொண்டாடப்பட வேண்டிய ஒரு நாள். Islam அனுமதித்த வகையிலே பல விதமாக நாம் பெருநாளை கொண்டாட முடியும். அப்படியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாட வேண்டிய ஒரு நாளை நாம் முன்னோக்கி இருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த பெருநாள் தினம் ஹஜ் பெருநாள். ஹஜ், அந்த ஹஜ்ஜை நாம் கொண்டாட இருக்கிறோம். எனவே ஹஜ் என்றால் என்ன, அந்த ஹஜ் எமக்கு உணர்த்துகின்ற செய்திகள் என்ன, அந்த ஹஜ்ஜினூடாக அல்லாஹு தாலா எமக்கு எதனை பாடமாக சொல்கிறான் என்ற விடயங்களை நாம் உள்வாங்கியவர்களாக, போன்ற விடயங்களை நாம் மனதில் கொண்டவர்களாக ஹஜ்ஜு பெருநாளை நாம் கொண்டாடுவோமாக இருந்தால் அது இன்னும் பன்மடங்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு கொண்டாட்ட நாளாக அந்த நாள் இருக்கும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல் ஹஜ்ஜு அஷ்ஹுரும் மஅலூமாத் ஃபமன் ஃபரத ஃபீஹின்ன அல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ் வமா தஃஅலு மின் கைரின் யஅலம்ஹு அல்லாஹ் வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா வத்தகுல்லாஹ வத்தகூனி யா உலில் அல்பாப். சூரா பக்ராவினுடைய 197வது வசனம்.
இந்த வசனத்திலே அல்லாஹ் ஹஜ் என்பது ஒரு கண்ணியம் பொருந்திய ஒரு கிரிகையாக இருக்கிறது, மதிக்கத்தக்க போற்றத்தக்க ஒரு இபாதத்தாக இருக்கிறது. நாம் எல்லோரும் அதனை செய்ய வேண்டும் என்ற ஆசை ஆர்வம் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா எம்மிடத்திலே எதிர்பார்க்கிறான்.
தொழுகைக்கு போக வேண்டும், தொழுகின்ற இடத்துக்கு போக வேண்டும். அதே போன்று அந்த பெண்கள் அவர்கள் ஃபயகுன்ன ஹல்ஃபன் நாஸ், மனிதர்களுக்கு பின்னால் இருப்பார்கள், அவர்கள் தொழமாட்டார்கள்.
இதிலே முக்கியமாக ஒரு செய்தியை அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் ஹஜ்ஜுக்கு தயாராகின்ற பொழுது உங்களுக்கு தேவையான அனைத்து கட்டுச்சாதனங்களையும் தயார் செய்து கொள்ளுங்கள், தேவையான அனைத்து பொருட்களையும் தயார் செய்து கொள்ளுங்கள்.
அதே போன்று அவர்கள் தக்பீர் சொல்கின்ற
ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் தயார் செய்கின்ற அந்த சாதனங்களிலே மிக சிறந்ததாக இருக்கிறது அத்தக்வா, இறையச்சம் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அறிவுடைய என்னுடைய அடியார்களே, என்னை நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள், என்னை அஞ்சி நடந்து கொள்ளுங்கள் என்று இந்த ஹஜ்ஜை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கிறான்.
பொழுது அதனை தொடர்ந்து தக்பீர் சொல்லுவார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அதனை தொடர்ந்து அவர்களும் பிரார்த்தனை செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், யர்ஜூன பரக்கத்தன் பரக்கத்தத, அதாவது அந்த நாளுடைய பரக்கத்தை பெற்றுக் கொள்வதற்காகத்தான் இத்தகைய ஒரு வழிகாட்டல் இருக்கிறது.
நாம் இதற்கு முன்னால் கொண்டாடிய நோன்பு பெருநாள், நோன்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுதும் எமக்கு மிக பிரபல்யமான வசனம் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் நோன்பு நோருங்கள், நீங்கள் இறையச்சமுடையவர்களாக மாறுவீர்கள் என்று அல்லாஹ் நோன்பை பற்றி சொல்கிறான்.
எல்லோரும் அந்த இடத்துக்கு
இங்கும் அல்லாஹ் ஹஜ்ஜை பற்றி சொல்லுகின்ற பொழுதும் அந்த தக்வா என்ற அம்சத்தை மிக உயரிய பண்பாக அல்லாஹ் இங்கு சுட்டி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, தக்வா என்பது எம்முடைய வாழ்க்கையிலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் எம்மோடே இருக்க வேண்டும். நோன்பு வந்தால் தக்வா வந்து, நோன்பு சென்றால் தக்வாவும் சென்று விடுகின்ற அந்த நிலைமை எம்மிடத்திலே இருக்கக்கூடாது.
செல்ல வேண்டும். எனவே அந்த நாள் தூய்மையான, கண்ணியமான, மகத்துவமிக்க ஒரு நாள்.
சகோதரர்களே, தக்வாவை சுமந்தவர்களாகத்தான் நாம் நோன்பு பெருநாளை கொண்டாட வேண்டும்.
அந்த நாள் பரக்கத் பொருந்திய நாள். எனவே அந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியாக.
அதே போன்று தக்வாவை சுமந்தவர்களாகத்தான், இறையச்சத்தை நம்முடைய உள்ளத்திலே சுமந்தவர்களாகத்தான் இந்த ஹஜ்ஜு பெருநாளையும் கொண்டாட வேண்டும் என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, எல்லா வணக்க வழிபாடுகளோடும் அல்லாஹு தாலா இந்த தக்வா என்ற அம்சத்தை இணைத்து வைத்திருப்பதை எம்மால் அவதானிக்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, எல்லா இபாதத்துகளுக்கும் பின்னால், எல்லா இபாதத்துகளையும் வணக்க வழிபாடுகளையும் அல்லாஹ் எமக்கு தந்ததற்கு பின்னால், எமக்கு கடமையாக்கியதற்கு பின்னால் முக்கியமான விடயங்கள் இருக்கின்றன. அவை என்னவென்று நாம் அறிகின்ற பொழுது அந்த வணக்க வழிபாடுகளை நாம் மிக நேர்த்தியாக அல்லாஹ்வுக்கு விருப்பமான முறையிலே அந்த இலக்குகளை அடையக்கூடியவர்களாக எம்மால் நிறைவேற்ற முடியும் என்ற விடயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, அதே போன்று அல்லாஹ் கட்டுச்சாதனங்கள் என்று சொல்லுகின்ற பொழுது, ஹஜ்ஜுக்கு நாம் தயாராகின்ற பொழுது அல்லாஹ் முக்கியமாக இரண்டு விடயங்களை, அதாவது அந்த இரண்டு விடயங்கள் இருக்கின்ற மனிதர்களுக்கு ஹஜ்ஜை அல்லாஹ் கடமையாக்குகிறான். அதிலே முதலாவது உடல் ஆரோக்கியம். சூரா ஆல இம்ரானினுடைய 97வது வசனம், வலில்லாஹி அலன் நாசி ஹிஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததாஅ இலைஹி சபீலா. யாருக்கு முடியுமாக இருக்கிறதோ அவர் ஹஜ் செய்து கொள்ளட்டும். எனவே அதற்கு முடியுமாக இருக்கின்றது என்பது எம்முடைய உடல் ஆரோக்கியம், ஹஜ்ஜுக்கு தேவையான செலவீனங்கள் அத்தனையும் எமக்கு பூரணமாகின்ற பொழுது நாம் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும். அது எமக்கு கடமையாகிறது என்ற விடயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எனவே இங்கே அல்லாஹு தாலா உடல் ஆரோக்கியம் சம்பந்தமாக பேசுகிறான். ஹஜ் எமக்கு கடமையாவதற்கு ஒரு முக்கியமான நிபந்தனை உடல் ஆரோக்கியம். எம்மால் எழுந்து நிற்க முடியாத நிலையில் நாம் ஹஜ் செய்ய தேவையில்லை, அதற்கு எந்த கடமையும் இல்லை. எனவே இங்கே எம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் இங்கே எமக்கு சொல்ல வருகிறான். சகோதரர்களே, எம்முடைய உடலை நாம் ஆரோக்கியமாக வைத்திருக்க வேண்டும் என்ற விடயத்தை அல்லாஹ் இங்கு சொல்ல வருகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நிஅமதான் மக்பூனுன் ஃபீஹிமா கஸீரும் மினன் நாஸ். மனிதர்கள் இரண்டு அருட்கொடைகளில் பொடுபோக்காக அலட்சியமாக இருக்கிறார்கள். அஸ்ஸிஹத்து வல் ஃபராக், ஒன்று ஆரோக்கியம், அடுத்தது ஓய்வு. எனவே எம்முடைய ஆரோக்கியத்திலே நாம் கரிசனை செலுத்த வேண்டும் என்ற விடயம் இந்த ஹஜ் எமக்கு கடமையாவதற்கு பின்னால் இருக்கிறது. Islam அதனை வலியுறுத்துகிறது என்ற விடயத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் எல்லோரும் ஹஜ் செய்ய வேண்டும் என்ற ஆசை எம்மிடத்திலே இருக்க வேண்டும். அல்லாஹ் அதற்குரிய எல்லா சக்திகளையும் எல்லா வளங்களையும் அல்லாஹு தாலா அனைவருக்கும் தர வேண்டும். அதற்கு நாம் தயாராக வேண்டும். வெறுமனே சொத்தை மாத்திரம் சேர்த்து வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு மனிதனால் ஹஜ் செய்ய முடியாது, அவருடைய உடல் ஒத்துழைக்காவிட்டால். எனவே சகோதரர்களே, எம்முடைய உடம்பு, எம்முடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். சதாவும் அதனை நாம் பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்ற விடயத்தை எமக்கு ஹஜ் உணர்த்துகிறது.
அன்புக்குரிய சகோதரர்களே, இரண்டாவதாக எம்முடைய செல்வம். எம்மிடத்திலே போதுமான அளவு செல்வம், உழைப்பு இருக்க வேண்டும் என்ற விடயத்தையும் அல்லாஹ் சொல்கிறான். பிறரிடத்திலே தங்கி வாழ்கின்ற நிலைமையிலிருந்து நாம் அனைவரும் விடுபட்டு நாம் சுயமாக தேடுகின்ற, அல்லாஹ்வுடைய ரிஸ்கை தேடுகின்ற மனிதர்களாக நாம் இருக்க வேண்டும். எனவே இந்த முக்கியமான இரண்டு அம்சங்களையும் ஹஜ் எமக்கு உணர்த்துகிறது. வெறுமனே ஹஜ் செய்கின்ற ஹாஜிகளுக்கு மாத்திரம்தான் இந்த செய்திகள் அல்ல, முழு உம்மத்துக்குமான செய்தி இது. எனவே சகோதரர்களே, எம்முடைய உடல் ஆரோக்கியத்திலே நாம் மிக கரிசனை செலுத்த வேண்டும். அதே போன்று ஹஜ்ஜுக்கு தயாராகின்ற போதுமான செல்வம் எம்மிடத்திலே இருக்க வேண்டும். அதற்கான முயற்சியையும் உழைப்பையும் நாம் செய்ய வேண்டும். இந்த உலகத்திலே எமக்கான பங்கை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற முக்கியமான இரண்டு விடயங்களை அல்லாஹு தாலா இதனூடாக எமக்கு சொல்லுகின்றான். அதே போன்று ஹஜ் என்பது ஒரு சாதாரண வணக்கம் அல்ல, அது மிகப்பெரியதொரு தியாகம். அந்த தியாகத்துக்கு பின்னால் தான் இத்தகையதொரு கடமை எமக்கு கடமையாக இருக்கிறது. எனவே சகோதரர்களே, அந்த தியாகத்தின் கனதியை நாம் உணர வேண்டும். அவ்வாறு நாம் அந்த கனதியை உணர்ந்தவர்களாக பெருநாளை கொண்டாடுவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த பெருநாள் கோலாகலமாக, ஒரு கொண்டாட்டமாக, மகிழ்ச்சியான தினமாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது சகோதரர்களே. அல்லாஹு தாலா இந்த ஆரம்ப நாட்களை சிறப்பாக்கி வைத்திருக்கிறான். பன்மடங்கு நன்மைகளை அதிகப்படுத்தி தருகின்ற நாட்களாக வைத்திருக்கிறான். பலவிதமான இபாதத்துக்களை நாம் அதிகம் அதிகம் செய்யக்கூடிய இந்த நாட்களாக அல்லாஹு தாலா தந்திருக்கிறான். இதிலே நோன்பு நோற்பதை Islam எமக்கு ஆர்வமூட்டுகிறது. அரபாவுடைய நோன்பை எதிர்பார்த்திருக்கிறோம். அதிலே நோன்பு நோட்கின்ற பொழுது முன் பின் ஒரு வருடம் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன சகோதரர்களே. இப்படி பல சிறப்புகள் இந்த நாட்களுக்கு இருக்கிறது. அதனை நாம் நம்முடைய உள்ளத்திலே ஆழமாக பதிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இந்த ஹஜ்ஜுடைய வரலாற்றை மனக்கண் முன்னே நாம் கொண்டு வர வேண்டும். இந்த ஹஜ், இங்கு ஹாஜிகள் செய்கின்ற அந்த கிரிகைகள் எங்கிருந்து ஆரம்பித்தன? அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பத்தின் தியாகம் இன்றும் அல்லாஹு தாலா எமக்கு கடமையான ஒரு வணக்கமாக ஆக்கியிருக்கிறான் என்று சொன்னால், அந்த தியாகம் எவ்வளவு பெரிய இஹ்லாசோடு செய்யப்பட்டிருக்கின்ற ஒரு தியாகமாக இருக்கும்.
எனவே சகோதரர்களே, எந்த செயற்பாடு இஹ்லாஸோடு செய்யப்படுமோ, யாருடைய எந்த நோக்கமும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக மாத்திரம் செய்யப்படுகின்ற எந்த செயற்பாடாக இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதனை உயர்வாக்குவான் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ்வுக்காக மாத்திரம் செய்யப்பட்ட ஒரு வரலாற்று நிகழ்வு அது. எனவே அங்கிருந்து அந்த தியாகம் தொடர்கிறது சகோதரர்களே. ஹஜ் செய்தவர்களுக்கு தெரியும் அது எவ்வளவு மிக கடுமையான ஒரு தியாகம் என்பது. எனவே சகோதரர்களே, அந்த தியாகத்தை நாம் உணர வேண்டும். ஹாஜிகள் மினாவிலே தரிப்பது, அரஃபாவிலே தரிப்பது, இவ்வாறு எல்லா செயற்பாடுகளிலும் அந்த தியாகம் இருக்கிறது. அதனை உணர்ந்து கொள்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த பெருநாள் எமக்கு மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். அதே போன்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சம்பவம் எம் அனைவருக்கும் தெரியும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தியாகம் எவ்வாறு அந்த காபாவோடு ஹஜ் கிரியைகளோடு சம்பந்தப்பட்டதோ அதே போன்று ஒரு சம்பவம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலே இடம்பெற்றிருக்கிறது. அது ஹுதைபியாவுடைய சம்பவம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கிட்டத்தட்ட 1500 சஹாபாக்களும் மதீனாவிலிருந்து மக்காவை நோக்கி பயணிக்கிறார்கள். குர்பானிகளோடு, குர்பான் கொடுக்கக்கூடிய பிராணிகளையும் அழைத்து கொண்டு கிட்டத்தட்ட 63 பிராணிகளை, ஒட்டகங்களை அழைத்து கொண்டு அவர்கள் மக்காவை நோக்கி பயணிக்கிறார்கள். சுமார் 450 கிலோமீட்டர்கள். 450 கிலோமீட்டர்களை நடந்து கடப்பதாக இருந்தால் 15 நாட்கள் எடுக்கும். இந்த தியாகத்தை நீங்கள் மனதில் கொள்ளுங்கள் சகோதரர்களே. 15 நாட்கள் நடைப்பயணம் செய்து மதீனாவிலிருந்து மக்காவுக்கு வர வேண்டும் ஹஜ் செய்வதற்காக அல்ல உம்ரா செய்வதற்காக. அத்தகைய பயணத்தை அவர்கள் நிறைவு செய்து மக்காவை நெருங்குகின்ற பொழுது மக்காவாசிகள் நபி அவர்களுக்கு மக்காவில் நுழைய அனுமதிக்கவில்லை, திருப்பி அனுப்புகிறார்கள். வந்த கடமை ஆரம்பிக்கவே இல்லை, திருப்பி அனுப்புகிறார்கள். உடனே அல்லாஹு தாலா நபிக்கு அறிவிக்கிறான், நீங்கள் கொண்டு வந்த பிராணிகளை அறுங்கள், உங்களுடைய முடிகளை களையுங்கள் என்று அல்லாஹு தாலா இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா என்ற வசனத்தை அங்கு அறிவிக்கிறான்.
இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா, என்ன அர்த்தம்? நாங்கள் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்தோம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நபி அவர்கள் வந்தார்கள், வந்த வேலை முடியவே இல்லை, ஆரம்பிக்கவே இல்லை. ஆனால் அல்லாஹு தாலா சொல்கிறான், இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹ முபீனா, நாங்கள் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்தோம். என்ன வெற்றி சகோதரர்களே? உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், அவ ஃபத்ஹுன் ஹாதா, இது ஒரு வெற்றியா? நாங்கள் வந்தோம், அறுக்கக்கூடிய பிரயாணிகளை கொண்டு வந்தோம், எங்களோட வேலை ஒன்று முடிய ஆரம்பிக்கவே இல்லை, எந்த கடமையும் நாங்கள் செய்யலை, அல்லாஹ் சொல்கிறான் வெற்றி என்று. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழங்கப்படுத்துகிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து, இதற்கு பிறகு எனக்கு பிறகு ஒரு நபி வருவாராக இருந்தால் அது நீங்களாகத்தான் இருக்கும் உமரே என்று சொல்லிட்டு அந்த அவர்களுடைய அந்த நிலைமையை அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அவர்கள் கொண்டு வந்த அத்தனையும் அல்லாஹ் பொருந்தி கொண்டான். அதன் மூலம் அல்லாஹு தாலா வெற்றியை தருவான் என்ற செய்திதான் அது. எனவே 15 நாட்கள் பயணம் செய்து வந்த அந்த சஹாபாக்களை, அந்த அடியார்களை அல்லாஹு தாலா வெற்றியோடு திருப்பி அனுப்புகிறான், எந்தவித கிரியைகளும் செய்யாமல். எனவே இது தியாகம் சகோதரர்களே. இந்த தியாகத்தோடு, இந்த தியாகத்தை நம்முடைய உள்ளத்திலே சுமந்தவர்களாக நாம் ஹஜ்ஜை கொண்டாடுவோமாக இருந்தால் நிச்சயமாக அந்த ஹஜ் எமக்கு சந்தோஷமான ஹஜ்ஜாக, ஹஜ்ஜு பெருநாளாக இருக்கும் சகோதரர்களே. எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஹஜ்ஜுக்கு பின்னால் இத்தகைய பெரிய தியாகம் இருக்கிறது. அல்லாஹு தாலா எமக்கு பல விடயங்களை இதற்கு பின்னால் சொல்கிறான். எனவே ஹஜ் என்பது அல்லாஹு தாலா எமக்கு கடமையாக்கிய ஒன்று. அந்த கடமையை நாம் எல்லோரும் நிறைவேற்றுவதற்கான முயற்சிகளை நம்முடைய வாழ்க்கையை நாம் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற செய்தியோடு ஹஜ்ஜு பெருநாளை நாம் கொண்டாடுவதற்கான சில வழிகாட்டுகளை Islam எமக்கு வழங்கி இருக்கிறது. பெருநாள் என்பது 2 நாட்கள், 2 பெருநாள்கள் தான். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்தார்கள். வலஹும் யௌமான் யல்அபூன ஃபீஹிமா. நபி அவர்கள் மதீனாவுக்கு வந்தடைகின்ற பொழுது அவர்களிடத்திலே 2 நாட்கள் இருந்தது. அந்த நாட்களிலே அவர்கள் கொண்டாடுவார்கள், விளையாடுவார்கள், குதூகலமாக இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு பின்னால் சொல்கிறார்கள், கத் அப்தலல்லாஹு லக்கும் பிஹிமா கைரம் மின்ஹுமா.
அதாவது இந்த இரண்டு நாட்களை விட அல்லாஹு தாலா உங்களுக்கு இன்னும் இரண்டு சிறந்த நாட்களை தந்திருக்கிறான் அதற்கு பகரமாக. எனவே நீங்கள் அந்த இரண்டு நாட்களையும் கொண்டாடுங்கள் என்று சொல்லிவிட்டு யௌமுல் ஃபித்ர், ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா என்று அந்த இரண்டு நாட்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். எனவே கொண்டாடப்பட வேண்டிய பெருநாள்கள் Islam திலே இரண்டு தான் இருக்கின்றன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரி அல்லாஹுடைய நல்லடியார்களே, பெருநாளுடைய நாள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். தர்மங்கள் அதிகமாக செய்யப்பட வேண்டிய நாள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு தர்மம் செய்யுமாறு பெண்களுக்கு ஏவினார்கள். பெண்கள் உழைப்பாளிகள் அல்ல, ஆனால் பெண்களுக்கே நபி அவர்கள் ஏவி இருக்கிறார்கள் என்றால் ஆண்கள் அதை எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்து செய்ய வேண்டிய ஒரு விடயமாக அமலாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அந்த நாட்களிலே தர்மம் செய்ய வேண்டும், பிறருக்கு கொடுக்க வேண்டும். இல்லாத மனிதர்கள் இருப்பார்கள், உண்ணுவதற்கு உணவளிக்க வேண்டும், இல்லாதவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்ற வேண்டும். அவர்களும் அந்த நாளிலே மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போடுதான் இத்தகைய வழிகாட்டல்களை Islam வழங்குகிறது. எனவே சகோதரர்களே, நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், இருக்கின்றவர்கள் ஏனையவர்களுக்கு தர்மம் செய்ய வேண்டும். இத்தகைய பண்புகளை அந்த பெருநாளுடைய நாட்களிலே Islam அதிகம் அதிகம் வலியுறுத்துகிறது. அதே போன்று அந்த நாளிலே நோன்பு நோற்பது ஹராமாகும். அந்த நாளிலே எல்லோரும் பசி தீர்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று Islam எதிர்பார்க்கிறது. எனவே அல்லாஹு தாலா நோன்பை அதிலே ஹராமாக்கி இருக்கிறான். அதே போன்று பெருநாளுடைய முக்கியமான மற்றொரு வணக்கம் தக்பீர் சொல்லுதல். அதாவது ஐயாமு தஷ்ரீக்கினுடைய 13வது பிறை 13வது நாள் வரை நாம் தக்பீரை சொல்ல வேண்டும். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. அதே போன்று பெருநாளுடைய தொழுகைக்கு எல்லோரும் செல்ல வேண்டும். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு ஹதீஸ் சஹீஹ் புகாரிலே பதிவாகி இருக்கிறது. அதாவது நாங்கள் ஈதுடைய நாளிலே, பெருநாளுடைய நாளிலே நாங்கள் எல்லோரும் வெளியேற வேண்டும் என்று நாம் ஏவப்பட்டோம் என்று சொல்கிறார்கள். அதாவது எல்லோரும் யுவதிகளாக இருக்கலாம், இளம் கன்னிப்பெண்களாக இருக்கலாம், ஏனைய மாதவிடாயுடைய பெண்களாக இருக்கலாம், எல்லோரும் பெருநாளுடைய நாளிலே தொழுகைக்கு போக வேண்டும், தொழுகின்ற இடத்துக்கு போக வேண்டும்.
அதே போன்று அந்த பெண்கள் அவர்கள் ஃபயகுன்ன ஹல்ஃபன்னாஸ், மனிதர்களுக்கு பின்னால் இருப்பார்கள், அவர்கள் தொழமாட்டார்கள். அதே போன்று அவர்கள் தக்பீர் சொல்லுகின்ற பொழுது அதனை தொடர்ந்து தக்பீர் சொல்லுவார்கள். அவர்கள் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அதனை தொடர்ந்து அவர்களும் பிரார்த்தனை செய்வார்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்கிறார்கள், யர்ஜூன பரக்கத்தன் தாலி பரக்கத்த தாலி, அதாவது அந்த நாளுடைய பரக்கத்தை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் இத்தகைய ஒரு வழிகாட்டல் இருக்கிறது. எல்லோரும் அந்த இடத்துக்கு செல்ல வேண்டும் என்பது. எனவே அந்த நாள் தூய்மையான கண்ணியமான மகத்துவமிக்க ஒரு நாள். அந்த நாள் பரக்கத் பொருந்திய நாள். எனவே அந்த நாளை நாம் கொண்டாட வேண்டும், மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை எம்மால் கண்டுகொள்ள முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அதே போன்று பெருநாளுடைய நாளிலே பெருநாளுடைய தொழுகை சுன்னத்தாக இருக்கிறது. அது பெருநாளுடைய தொழுகை சுன்னத் என்பதற்காக அதனை அலட்சியப்படுத்தாமல் உரிய நேரத்துக்கு பெருநாளுடைய தொழுகைக்கு நாம் செல்வது, தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுவது. எனவே பெருநாளுடைய நாளிலும் அந்த தொழுகைக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் சகோதரர்களே. எனவே அத்தகைய அந்த பெருநாளுடைய தொழுகையை தொழுது ஏனைய நண்பர்கள் சகோதரர்களோடு கைலாக செய்து அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அவர்களோடு சந்தோஷமாக மகிழ்ச்சியாக தன்னுடைய செய்திகளை, தகவல்களை, கதைகளை பேசி அந்த நாளை கழிப்பதை Islam எதிர்பார்க்கிறது. நாம் வாழ்த்து தெரிவிக்கின்ற பொழுது ஈத் முபாரக் என்று சொல்லலாம். ஈத் சயீத், குல்லு ஆமின் வான்தும் பிஹைர், இப்படியான வார்த்தைகளை நாம் அரபிலே சொல்லலாம். அல்லது எமக்கு தெரிந்த பாஷைகளிலே ஹாப்பி ஈத் அல்லது இனிய பெருநாள், அப்படி நம் தெரிந்த பாஷைகளிலே எப்படியாகவும் வாழ்த்து சொல்வதற்கு Islam அனுமதித்திருக்கிறது. அதே போன்று அபு உமாமா அல் பாஹிலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவ்வாறு வாழ்த்து தெரிவித்தார்கள் என்ற செய்தியும் ஹதீஸில் இடம்பெற்றிருக்கிறது. அதாவது அவர்கள் பெருநாளுடைய நாட்களிலே பிற சகோதரர்களை மனிதர்களை சந்திப்பார்களாக இருந்தால் தகப்பல் அல்லாஹு மின்னா வ மின்கும் என்று சொல்வார்கள். அதாவது அல்லாஹு தாலா எம்மிடத்திலும் உங்களிடத்திலும் இருந்து நல்லமர்களை ஏற்றுக்கொள்வானாக என்ற பிரார்த்தனையை ஒரு வாழ்த்தாக அவர்கள் சொல்வார்கள். இது எம்மிடத்திலே பொதுவாக பழக்கத்திலே இருக்கின்ற ஒரு பிரார்த்தனை. இதையும் நாம் பிற சகோதரர்களை சந்திக்கின்ற பொழுது சொல்லி அவர்களை மகிழ்ச்சிப்படுத்தி அவர்களோடு சேர்ந்து உண்டு உறவாடி இப்படியாக நாம் பெருநாளை கழிப்பதற்கு Islam அனுமதித்திருக்கிறது என்ற விடயத்தை இறுதியாக சொல்லி, எனவே வருகின்ற பெருநாளை அல்லாஹு தாலாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எவ்வாறு எமக்கு வழிகாட்டினார்களோ அத்தகைய வழிகாட்டல்களோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக எல்லோரோடும் சேர்ந்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து எம்முடைய பெருநாளை நாமும் மகிழ்ச்சியோடு கொண்டாடி பிறரையும் மகிழ்ச்சிப்படுத்தி பெருநாளை கொண்டாடுவதற்கு அல்லாஹு தாலா எம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.